So அடுத்ததாக ஃபேவரட் ஆக்டர் மேலுக்கான விருது. இந்த விருதை வழங்குவதற்காக our favourite Nassar sir அவர்கள், ஒன்ஸ் அகைன் திரு டி சிவா சார் அவர்கள், திரு பாக்யராஜ் சார் அவர்கள்.
Along with the dignitaries, I would like to invite Mr. Shelly Shalahin, Deputy High Commissioner of Bangladesh, and Mr. Racha Aribar, Consul General of Thailand.
The award goes to I know this name very well, but I Aravind Swamy.
Favorite actor, male, Mr. Aravind Swamy for Meiyazhagan.
So Meiyazhagan என்ற படத்தின் மூலமாக அத்தனை மக்கள் மனசிலையும் இடம் பிடித்த நமக்கு ரொம்ப பிடித்தமான நடிகர், மக்களுக்கு பிடித்தமான நடிகர் என்ற விருதினை வாங்குகிறார் அரவிந்த் சுவாமி அவர்கள்.